அதாவது இந்த பாம்பை மூணு பேர் சொல்லலாம். ஒன்று வந்து பைத்தான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து நம்ம ஏரியாவில் வக்கணத்தின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பயுமே மலம்பாம்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மூணு பேர் இருக்குது. இது மாதிரி பாம்புகள் வந்து நிறையா பார்க்குறோம் நம்ம கோம்பையில். கோம்பையிலன்னா கோம்பை சுற்று வட்டாரத்தில். நீங்கள் நம்ம சேனலை பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பாம்பு பிடிச்சி விட்டுக்கிட்டு இருக்கோம்.
கொஞ்சம்
அதாவது இந்த மாதிரி பாம்பு வந்து நம்ம ஏரியாவில், அதாவது நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து வீரபாண்டியிலேயே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. எல்லாத்துக்கும் தெரியும் சித்திரை திருவிழான்னு கௌமாரி அம்மன் கோயிலில். அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி பாம்புகளை பார்க்குறதுக்கு அது விலங்குகள் கண்காட்சின்னு வச்சுருப்பாங்க. அப்போ என்ட்ரன்ஸில் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி பாம்பை கழுத்தில் ஓட்டெல்லாம் நின்றுருப்பார். அந்த மாதிரி பார்த்த டைம் தான். ஆனால் இப்போத்தே நம்ம சேனலை பார்ப்பீங்க, குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு 3 நாள் தான் பார்க்க முடிஞ்சிச்சு முதல்லலாம். இப்போ ஒரு மாதத்துக்கு 2-3 வெளியே வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி பாம்புகள் வந்து நிறைய அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன். மலை பிரதேசங்களில் இருந்துட்டால் கூட யாருக்கும் தொந்தரவாக இருந்திருக்காது. மக்கள் வாழ்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறனால நமக்கு இவ்வளவு டிஸ்டர்ப் ஆகுது. அதாவது இவரை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம வந்து இதை காப்பாற்றி கொண்டு வந்து விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ சார் கிளம்புற மூடில் இருக்காரு, அவரை விட்டுருவோம். வாங்க, உங்கள் ரூட்டு அங்கிட்டு இருக்கு. ஐயா நான் இல்லைப்பா.
பொறு பொறு பொறு.
30 செகண்ட் எடு. கொஞ்சம் ஆஃப் பண்ணி வரேன். பாம்புல எப்பயுமே விட்டால் ஓரத்தில் ஒதுங்கி தான் போகும் பார்க்குறேன். இந்த பாம்பு பாருங்க, யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் முதல் ஏரியா விசிட் பண்ணுவார் போல. அதாவது லொக்கேஷன், புது லொக்கேஷனுக்கு வந்ததுனால அந்த லொக்கேஷனை பற்றி நல்லா சர்ச் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அவர் டைரெக்ஷனில் போயிடுவார். அதேமாதிரி நம்மளும் போயிடுவோம். நம்ம எப்படி ஜூம் பண்ணி
பாம்பு.
அது இன்னொரு கெஸ்ட்டு, அதாவது நண்பர், குட்டி நண்பர். ஆனால் அவர் சைஸ் தான் குட்டியாக இருக்கும். இதோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டான ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரியெல்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. இவரை வச்சு அதிகமாக பேச முடியாது, ரொம்ப நேரம் உள்ளே கிடத்தார் டப்பா உள்ள சுருண்டு. அதனால் அவரோட போய் ஃப்ரீயாக அவர் வேலைக்கு.